தங்கம் விலை தொடர்ந்து கூடுவதும் குறைவதுமாகவே இருந்து வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி ஒரு பவுன் 74,000 கடந்து விற்பனை செய்யப்பட்டதுதான் உச்சபட்ச விலையாக பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விலை குறையத் தொடங்கினாலும் அவ்வப்போது விலை ஏறுகிறது. கடந்த 12ஆம் தேதி விலை குறைந்து ஒரு பவுன் ரூபாய் 70,000க்கு சென்றது. மீண்டும் விலை சரிந்து கடந்த 15ஆம் தேதி ஒரு பவுன் 69,000க்கு கீழ் சென்றது. இந்த நிலையில் சரிந்து வந்த விலை நேற்று ஒரே நாளில் எகிறி உள்ளது. நேற்று முன்தினம் ஒரு கிராம் ரூபாய் 8,710க்கும் ஒரு பவுன் ரூபாய் 69,680க்கும் விற்பனை செய்யப்பட்டது. நேற்று மாலை நேர நிலவரப்படி கிராமுக்கு ரூபாய் 220ம் பவுனுக்கு ரூபாய் 1,760ம் உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 8,930க்கும் ஒரு பவுன் ரூபாய் 71,440க்கும் விற்பனையானது தங்கம். இதன் மூலம் மீண்டும் ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 71,000 தாண்டியுள்ளது.